JUNAIJUMANA TAILORINGல நம்ம சாதா டவுசர் பார்க்க போகிறோம். ஆனால் நம்ம 2 நாளைக்கு முன்னாடியே எலாஸ்டிக் டவுசர் நம்ம போட்டோம். அது நான் இப்போது சாதா டவுசர் நம்ம பார்க்க போகிறோம். கால் இன்ச்சி விட்டு மறுபடியும் அரை இன்ச்சி நம்ம அடிக்கிறோம். ஒரு கால் அடித்தாச்சு, இன்னொரு கால் அடிக்கிறோம். ரெண்டு நல்ல பக்கமும் உள்ளே வச்சு ஒரு லைன் அடிக்கிறோம். அடுத்து இன்னொரு வளைவு ஓப்பன் மட்டும் விட்டுட்டு அரை இன்ச்சு. ரெண்டு காலையும் எடுத்து ஒரு இன்ச்சு வேஸ்டேஜ் விட்டுட்டு தைக்கிறோம். இப்போ ஓப்பன் தைக்கிறோம். இப்போ நம்ம நாடா போடுறதுக்கு கால் இன்ச்சு விட்டுட்டு ஒரு முக்கால் இன்ச்சு அடிக்கணும். இப்போ நம்ம கரை இருக்கிறதுனால முக்கால் இன்ச்சு மட்டும் நம்ம அடிக்கிறோம்.
நம்ம டவுசர் தைச்சிட்டோம். இப்போ நம்ம நாடா கோர்க்கணும் இதில். இப்போ நம்ம நாடா போட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அம்மா லைக் போடுங்கம்மா, அப்போ தான் எங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும்.